Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சட்னி ரெசிபி தான் பண்ண போறேங்க. குக் வித் கோமாளியில் சமீபத்தில் தம்பி நந்தகுமார் வந்து நவாப்பழ சட்னி அரைச்சி காட்டினாங்க. அதை பார்த்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பி வந்து அவங்களோட ஈவெண்ட்ல ஒரு 1000 பேருக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி காட்டியிருந்தாங்க. அந்த ரீல்ஸ் வந்து நான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் சரி நம்மளுமே இன்னைக்கு அரைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நானும் வந்து ஒரு கப் அளவுக்கு நாவல் பழம் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம நல்லா கழுவிட்டு கொட்டை எடுத்துட்டு தான் செய்ய போகிறோம். ஒரு பெரிய செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் அவரே வந்து இன்னொருத்தரோட ரெசிபி நல்லா இருக்கு அப்படின்னு செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. யார்கிட்ட திறமை இருந்தாலும் அதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அவரை நினைச்சு பெருமையாகவும் இருக்குங்க. நம்மளும் அதை செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு தோணுன மாத்திரத்துல இன்னைக்கு நான் வந்து நவாப்பழம் சட்னிக்கு எடுத்திருக்கேங்க.
இந்த மாதிரி தான் ஒரு கப் அளவுக்கு நவாப்பழம் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு கொட்டை எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
இப்போ நவாப்பழ சட்னிக்கு நவாப்பழத்தை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதோட கொட்டையெல்லாம் நீக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள் இதில் சேர்த்துடலாங்க. இதில் தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த கொட்டை எடுத்த நாவல் பழத்தை சேர்த்துறேங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி. நான் இன்றைக்கி சட்னி கொஞ்சமாக அரைக்கிறதால புளி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதில் வந்து ஓடு நார் எல்லாம் நீக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட விடாமல் அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் பாதி பழத்தை போட்டு கூட பச்சை மிளகா புளியெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். மீதி பழத்தை இப்போ தான் சேர்க்குறேன். ஏன்னா பச்சை மிளகா புளியெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைப்படணும். இப்போ மறுபடியும் சேர்க்குறது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். சட்னி ரொம்ப சீக்கிரமாக நல்லா ஹெல்த்தியான சட்னி அரைச்சாச்சுங்க. பார்க்கும்போதே கலரே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தோசைக்கு இதுதான் தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி வச்சுருக்கேங்க.
நவாப்பழ சட்னி பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி தொட்டு சாப்பிட்டும் பார்த்துடலாங்க.
எங்கள் வீட்டில் காரம் எப்போவுமே கொஞ்சம் குறைவாக தான் சேர்ப்பேங்க. நீங்கள் வேணும்னா இன்னும் 1-2 பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதேமாதிரி இதில் உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சு அரைக்கலாம். பூண்டு 2 பல் வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் கூட கொஞ்சம் சேர்த்து அரைக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி குக் வித் கோமாளி ஸ்டைலில் மட்டுமே அரைச்சிருக்கேன். நல்லா வந்திருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த நவாப்பழ சட்னி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த சீசனில் தான் நமக்கு வந்து நவாப்பழம் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து இந்த சீசனில் வந்து இதை செஞ்சு பார்க்கலாங்க. இந்த நேரத்தில் இதை செஞ்ச தம்பி நந்தகுமாருக்கும் அதை பார்த்து செஞ்ச தம்பி மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் thanks சொல்லிக்கிறேங்க. ஏன்னா அதையெல்லாம் பார்த்ததால தான் எனக்கும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. இப்போ நான் இந்த நவாப்பழ சட்னி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டேங்க. நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் அந்த பிரெட்டுக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதாரண குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பிரெட்டில் வந்து இந்த சட்னியை நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நெய் போட்டு டோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதை பார்த்துட்டு எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.